பனி விழும் மலர்வனம் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு மணிக்கு உங்கள் விஜயில்.
வணக்கம் கூட rahul gandhiயை பார்த்து சொல்ல விட மாட்டேங்கிறாரே modi.
எனக்கு வந்து bjpக்காரங்க கை கொடுக்கல, இவர் எனக்கு வணக்கம் சொல்லலை அப்படின்னா போகிற வரும்போதெல்லாம் வணக்கம் வைக்கணும்னு இவர் கேட்கக்கூடாதுங்க. அது இயல்பாக ஒருவருக்கு தோன்றணும்.
இல்ல, பாஜகவில் இருக்கக்கூடிய இந்துக்கள் கலவரத்தையும் வன்முறையும் தூண்டுறீங்க, ஏன் தூண்டுறீங்க?
congress இல் உள்ள இந்துக்கள் எதை செய்தார்கள் என்பதை கடந்த காலத்தில் பார்க்கணும்ல. நான் கேட்பது என்னன்னா, நீங்க சீக்கியர்களை டெல்லியில கொன்று குவித்தீர்களே, அவர்கள் யார்? அவர்கள் இந்த மண்ணின் மக்கள் இல்லவா? நான் இந்துக்கள் என்பதை விட்டுருங்க, congress ஆட்சிகள் காலத்தில் நடந்த கொடூரங்களை பார்ப்போம்.
மாட்டுக்கறி சாப்பிட்றவங்கள நீங்க என்னவா பாக்குறீங்க? ரோட்ல போறவங்கள நீங்க என்ன சொல்லி அடிக்கிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தானே இருந்தோம்.
சிறுபான்மை மக்களை என்ன பார்க்குறாங்கன்னு நான் சொல்றேன் உங்களுக்கு. நீங்க சொல்றது bjp இந்துக்களுடைய பார்வை தானே. பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் bjp hindu தானே உங்க பார்வையில? ஒரு சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த ஒரு இஸ்லாமியரை ஒரு இறைச்சிக்காக கொல்லப்பட்ட பொழுது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார்? bjp hindu அவர் உங்க பார்வையில என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார்? அப்படி நீங்கள் கொலை செய்ய வேண்டும் என்றால் முதலில் என்னை கொலை செய்துவிட்டு பிறகு அந்த சகோதரனை தொடுங்கன்னு சொன்னார். அப்ப எஸ்டிபிஐயில் இருக்கிற எல்லா இஸ்லாமியர்களும் தீவிரவாதிகள் அப்படின்னு நான் சொன்னா நீங்க ஏத்துப்பீங்களா?
அப்ப பாஜக பண்றவங்க பண்ணியிருக்காங்க, நீங்க அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க.
நீங்க நோக்கம் எப்படி இருக்குன்னா, இஸ்லாமிய தீவிரவாதத்தை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு தெம்பு இல்ல, திராணி இல்ல.
ஏ rahul gandhi பேசும்போது இன்னொரு விஷயத்த சொல்றாரு. அதாவது அவர் வந்து பாஜகவில் இருக்கக்கூடிய இந்துக்கள் வன்முறையை தூண்டுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பிரதமர் modi அதுக்கு என்ன ரிப்ளை கொடுக்குறாரு தெரியுமா? இந்துக்களை மீது தாக்குதல் நடத்துறார் rahul gandhi அப்படி. இல்ல, இப்ப பார்க்கக்கூடிய இந்துக்கள் என்ன நினைப்பாங்க? அப்போ இந்துக்கள் எல்லாத்தையும் rahul gandhi வந்து வன்முறை தூண்டுறாங்க, கலவரத்தை தூண்டுறாங்க அப்படின்னு rahul gandhi சொன்னதா தானே வந்து சொல்லுவாங்க. அப்போ பிரதமர் modi நாடாளுமன்றத்திலேயே எப்படி ஒரு நேரட்டிவ் ஃபிக்ஸ் பண்றான்னு பாருங்க.
இது உங்களுடைய யூகம்.
இல்ல இல்ல இன்னைக்கு பிரதமர் modi பேசியிருக்காரு இதை, அதைத்தான் நான் சொல்றேன்.
அதை தாங்க நான் சொல்றேன், பதில் சொல்ல விடுங்க.
என்னோட யூகம் இல்லை சார், இது எப்படி புரிஞ்சுப்பாங்கன்னு நான் கேட்கிறேன்.
திரு இல்ல
இல்ல அயோத்தியில நம்ம ரா இல்ல அயோத்தியில நம்ம ராமர் கோயில் திறந்தோம்.
பேச சொல்லுங்க, பேச முடியுமா
கடைசியா மக்கள் நல்ல பாடத்தை கொடுத்துருக்காங்களாமே. மக்கள்லாம் யாருமே இல்லை, அதானி அம்பானியும் கூப்பிடுறீங்க, இல்ல செலிபிரிட்டிஸை கூப்பிடுறீங்க, அவங்களெல்லாம் வச்சே கோயிலை திறந்துட்டீங்க.
அப்படின்றது உங்க பார்வை குறைபாடுங்க. அன்றைக்கு நிகழ்ச்சியில மட்டும் ஐம்பதாயிரம் பேர்களுக்கு மேல கலந்துக்கிட்டாங்க, திரண்டு இருந்தார்கள் அப்படின்னு உங்களுக்கு தெரியும்.
இல்ல உண்மையானுமே அது ராம ஜென்ம பூமிங்கிறது அங்க இருக்கக்கூடிய மக்களுக்காக கட்டப்பட்டதா, இல்ல அதானி அம்பானி வந்து ஃபர்ஸ்ட் நாள் வந்துட்டு எல்லாம் சாமி கும்பிட்டு போட்டோம் அப்படிங்கறக்காக ஓபன் பண்ணப்பட்டதா? இல்ல அங்க இருக்கக்கூடிய சாமானிய மக்களை முதல் வரிசையில் உட்கார வச்சு பிரதமர் modi வணங்கட்டும் சார்.
தப்பு வந்துருச்சு.
ibc tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் பாரதிய ஜனதா கட்சியின் சிறுபான்மை பிரிவு தேசிய செயலாளர் vellore ibrahim அவர்கள். வணக்கம் சார்.
வாழ்க வளமுடன்.
அதாவது rahul gandhiயை பார்த்து வணக்கம் கூட சொல்ல விட மாட்டேங்கிறாங்க, modiயை பார்த்து அவ்வளோ பயந்து வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி rahul gandhi இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் பேசுறார். கிட்டத்தட்ட ஒன்னே கால் மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் பேசியிருக்காரு. வணக்கம் கூட rahul gandhiயை பார்த்து சொல்ல விட மாட்டேங்கிறாரே modi.
இதுக்கு நம்ம தமிழ் மொழியில ஒரு ஃபேமஸான சொல் வழக்கு இருக்குல்ல, நீ பேசுவப்பா லூசு, எதை வேணாலும் பேசுவ, பைத்தியம், நாங்கள் இப்படி பேச முடியுமா அப்படின்ற மாதிரி. பார்லிமெண்ட்டில் எதை பேசணுமோ அதை பேசணும். மக்களுக்கான தேவைகள் என்ன, அவருடைய பாராளுமன்றத்தில் மக்கள் எதற்காக வாக்களித்தார்களோ அந்த குறைகளை பேசுவது தான் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருடைய அடிப்படை விஷயங்கள். ஆனால் அவர் அதெல்லாம் விட்டுட்டு எனக்கு வந்து BJP-காரங்க கை கொடுக்கல, இவர் எனக்கு வணக்கம் சொல்லலை அப்படின்னா போகிற வரும்போதெல்லாம் வணக்கம் வைக்கணும்னு இவர் கேட்கக்கூடாதுங்க. அது இயல்பாக ஒருவருக்கு தோன்றணும்.
இல்ல, இதுக்கு முன்னாடி எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப வந்து ரொம்ப பயப்படுறாங்க. மோடி வந்து அந்த அளவுக்கு எம்பிக்களை வந்து கட்டுக்குள்ள வச்சிருக்கிறாரு, பயமுத்தி வச்சிருக்காரு, அச்சப்படுத்தி வச்சிருக்கிறாரு.
அப்படி ஒரு பிம்பத்தை இவர் கட்டமைக்கிறாரு. நாங்கள் யாரை பற்றியும் அச்சப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி என்பது நிரந்தர தலைவர் என்று rahul gandhi அவர்களையும் அவங்களுடைய தாய் சோனியா காந்தி அவர்களையும் அதுக்கு முன்னால் அவங்களுடைய வாரிசுகள், அவங்களுடைய பெற்றோர்கள் அந்த மாதிரி கிடையாது இல்லைங்க. அப்படி இருந்தால் பயப்படலாம். இவரை தான் நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி ஆகணும், இவரை தாண்டி ஒரு தலைவர் இல்லை அப்படின்னா அது அடிமை வாழ்க்கை. அது Congress லையும் திமுகவிலையும் இருக்கும். பாரதிய ஜனதா கட்சி ஒரு சுதந்திரமான ஒரு அமைப்பு. அதில் மூன்று வருடத்திற்கு பிறகு கட்சி ரீதியான தலைவர்கள் மாறுவாங்க. அதே போன்று மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இன்றைக்கு வந்திருக்கிறார் என்றால் அடுத்த கட்ட தலைவர்கள் இன்றைக்கு தயாராக இருக்கிறாங்க. அடுத்து அவருக்கு பிறகு பிரதமர்கள் வருவாங்க, இந்த நாட்டை வந்து நல்வழிப்படுத்துவாங்க. அதனால் நிரந்தரமாக இவர்தான் பிறந்தவர், நிரந்தரமாக இவர்தான் தலைவர் அப்படின்ற செட்டப்பே BJP-யில் கிடையாது. அதனால யாரை பார்த்தும் யாரும் பயப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது.
அவர் வந்து ஒரு புகைப்படத்தை காட்டுறார். சிவன் புகைப்படம், இஸ்லாம் ரிலேட்டடாக ஒரு புகைப்படம், அதே மாதிரி குருநானக் புகைப்படம், ஜீசஸ் புகைப்படம். உடனே ஆ ஊன்னு கூச்சல் போட ஆரம்பிச்சிட்டாங்க பாஜகவினர். என்ன பிரச்சனை? நீங்கள்லாம் உங்களுக்கு சிவ பக்தர், இந்து மதத்தை மீது நம்பிக்கை கொண்டவர்கள், ஏன் இதெல்லாம் காட்டினா என்ன பிரச்சனை உங்களுக்கு?
பாராளுமன்ற சபாநாயகர் மிக தெளிவாக சொன்னார், இது மாதிரி படங்களை காட்டுவதற்கு பாராளுமன்றத்தினுடைய விதிகள் அனுமதிக்கலை. இப்போ அனுமதி இல்லாத பொழுது ஒரு எதிர்க்கட்சி தலைவர் அந்த அனுமதியை மீறி தேவையற்ற முறையில் இது செய்வது என்பது அது தவறானது, அதை தவிர்க்க வேண்டும் என்பதுதான் மிக தெளிவாக om birla அவர்கள் எடுத்துரைத்தார். ஆனாலும் ஏதாவது ஒன்று பண்ணி ஒரு இஷ்யூவாக்கணும், தேசிய அளவில் அது ஒரு பேசுபொருளாக்கணும், நான் வந்து எல்லா மதத்துக்கும் உள்ள ஆள் தான் அப்படின்றத காட்டணும் அப்படின்றதுக்காக அவர் முயற்சி எடுக்கிறாரு. பாராளுமன்ற ஜனநாயகத்தில் நீங்கள் வந்து ஒரு சிவன் சிலையோ அல்லது அந்த உருவப்படத்தையோ அல்லது வேறு வேறு உருவப்படங்களை காட்ட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? உங்கள் கருத்து என்னமோ அதை பேசணுமே தவிர மீண்டும் மீண்டும் இந்த மதவாதத்தை இப்போ யார் பேசுகிறா?
இல்ல, அவரு எதுக்காக அதை காட்டுறாருன்னா அதுக்கு ஒவ்வொன்றுக்குமே விளக்கம் கொடுக்குறாரு. எதனால வந்து பாம்பு வந்து கழுத்துல இருக்கு.
தேவையில்லைங்க. இறை பக்தியில அவரை விட இந்து மதத்தின் நம்பிக்கையில பாரதிய ஜனதா கட்சியினர் மிகைத்திருக்கிறார்கள். அவர் ஒன்றும் BJP-க்கு வந்து சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. BJP-யினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இந்து மதத்தை பற்றியோ அல்ல சிவபெருமானை பற்றியோ இதெல்லாம் வந்து பாடம் எடுக்கிற அவசியம் கிடையாது. நாங்கள் தான் வந்து இன்றைக்கு மிகப்பெரிய அளவிற்கு ஆன்மீகத்தை முக்கியப்படுத்தி கலாச்சார இந்தியாவை உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். அதனால் இவர் வந்து இத்தாலி இந்தியாவை உருவாக்கணும்னு நினைக்கிறதும், ஜெர்மன் இந்தியாவை உருவாக்கணும்னு நினைக்கிறதும், அமெரிக்க இந்தியாவை உருவாக்கணும்னு நினைக்கிறதும் அதுக்கு இங்கே இடம் கிடையாது. இது கலாச்சார இந்தியாவை உருவாக்கக்கூடிய அடிப்படை விதிகளை நாங்கள் பின்பற்றுகிறோம். எங்களுக்கு கடவுளை பற்றியோ கடவுள் நம்பிக்கையை பற்றியோ rahul gandhi சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
இல்ல, பாஜகவில் இருக்கக்கூடிய இந்துக்கள் எல்லாருமே வன்முறையை தூண்டுறாங்க அப்படிங்கிற கருத்தை வந்து தெரிவிக்கிறாரு. இது வந்து சரியான பார்வை தான் அப்படின்னு சொல்லி மற்ற நபர்களுமே மற்ற எம்பிக்களுமே வந்து ஒரு கோஷம் போடுறதையும் நம்ம பார்க்கிறோம்.
rahul gandhi இப்படி சொல்லலைன்னா தான் நீங்கள் ஆச்சரியப்படணும்.
ம்.
rahul gandhi அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி என்பது ஒரு செக்யூலர் பார்ட்டி, எல்லா மதங்களையும் அரவணைத்திருக்கிற பார்ட்டி, எல்லா மதங்களுடைய கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற பார்ட்டின்னு சொன்னால் நீங்கள் அதை வியப்பாக என்கிட்ட கேட்கலாம், என்ன rahul gandhi இப்படி பேசுகிறாரு அப்படின்னு. நீங்கள் கேட்குற கேள்வி என்னென்னா, rahul gandhi வந்து ஹிந்துத்துவாவுக்கு ஆதரவாக bjp இருக்குது, அல்லது hindu மதத்தினுடைய நம்பிக்கைகளை மட்டும்தான் முன்னிலைப்படுத்துது, இல்லை bjp தான் கலவரத்தை ஏற்படுத்துது, ஏதோ ஒன்று சொல்கிறாருன்னா அது இயல்பு தானே.
இல்ல அப்படி சொல்லல. அவர் என்ன சொல்றாரு, இல்ல பாஜக பாஜகவில் இருக்கக்கூடிய இந்துக்கள் இல்ல பாஜகவில் இருக்கக்கூடிய இந்துக்கள் கலவரத்தையும் வன்முறையும் தூண்டுறீங்க, ஏன் தூண்டுறீங்க?
congress இல் உள்ள இந்துக்கள் எதை செய்தார்கள் என்பதை கடந்த காலத்தில் பார்க்கணும்ல. நான் கேட்பது என்னென்னா, நீங்கள் சீக்கியர்களை டெல்லியில் கொன்று குவித்தீர்களே, அவர்கள் யார்? அவர்கள் இந்த மண்ணின் மக்கள் இல்லவா? நான் இந்துக்கள் என்பதை விட்டுருங்க, congress ஆட்சிகள் காலத்தில் நடந்த கொடூரங்களை பார்ப்போம். அதே மாதிரி எமர்ஜென்சி பீரியடில் ஏராளமானவர்களை கொண்டு குவித்தீர்கள், ஏராளமானவர்களை வந்து வழக்குகளை போட்டு சாகடித்தீங்க, கடுமையான தாக்குதலுக்கு உள்ளானார்கள். திமுகவுடைய தலைவர் கலைஞர் அவர்களிலிருந்து இன்றைக்கு முதல்வராக இருக்கிற ஸ்டாலின் உட்பட. இதெல்லாம் என்ன மனிதநேயமா? இது மிருகத்தனத்தின் மொத்த அடையாளத்தையும் நீங்கள் வைத்துக்கொண்டு bjp ஹிந்துன்னு ஏன் அடையாளப்படுத்துறீங்க?
இல்ல சார், நீங்க சொல்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுல சார். இல்ல நீங்க சொல்றது எழுபத்தஞ்சு எழுபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது சொல்றீங்க. அவங்க என்ன சொல்றாங்க, கடந்த பத்தாண்டுகள்ல இந்த பாஜக இந்துக்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கறத அவருடைய குற்றச்சாட்டு.
ஏங்க திரும்பவும் அதை தாங்க கூக்குறேன்.
ம்.
பாரதிய ஜனதா கட்சிக்கு இந்துக்கள் என்ன பண்ணாங்கன்னு அதை நீங்க தான் சொல்லணும். ஆனா congress இத்தனையும் பண்ணியிருக்காங்கன்னு ஆதாரத்தோடு சொல்லும் பொழுது பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்துக்கள் இதை செய்து விட்டார்கள், எதையா செஞ்சாங்க, என்ன பண்ணாங்கன்னு சொல்லுங்க. எதையுமே சொல்லாம அது பண்ணிட்டாங்க இது பண்ணிட்டாங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்களை ஒதுக்கி எறிஞ்சு விட்டு ஆதாரத்தோட பேசுங்க.
இல்ல சிறுபான்மையர்களை எப்படி நடத்துறாங்க அப்படிங்கிறத வந்து தொடர்ந்து இந்த நாடாளுமன்றத்திலையும் சரி, இதுக்கு முன்பாக நடந்த பல்வேறு பிரச்சார கூடங்கள்லையும் சரி, எல்லாருமே இதை பத்தி பேசுனாங்கல்ல. மாட்டுக்கறி சாப்பிட்றவங்கள நீங்க என்னவா பாக்குறீங்க, ரோட்ல போறவங்கள நீங்க என்ன சொல்லி அடிக்கிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தானே இருந்தோம்.
சிறுபான்மை மக்களை என்ன பார்க்குறாங்கன்னு நான் சொல்றேன் உங்களுக்கு. நீங்க சொல்றது bjp இந்துக்களுடைய பார்வை தானே. பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் bjp hindu தானே உங்க பார்வையில்? அப்போ ஒரு சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த ஒரு இஸ்லாமியரை ஒரு இறைச்சிக்காக கொல்லப்பட்ட பொழுது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார்? bjp hindu அவர் உங்க பார்வையில் என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார்? அப்படி நீங்கள் கொலை செய்ய வேண்டும் என்றால் முதலில் என்னை கொலை செய்துவிட்டு பிறகு அந்த சகோதரனை தொடுங்கன்னு சொன்னார். அதுக்கு என்ன அர்த்தம்?
அது அரசியல் ரீதியான கருத்தை தானே பார்க்கப்படும்.
என்னங்க நீங்க தானங்க சொன்னீங்க bjp.
அடிச்சவன் யாரு சார்?
ஏங்க அப்ப நீங்க புரிஞ்சு இல்ல, நீங்க என்ன புரியணும்னா bjp ஹிந்துன்னு சொல்றீங்கல்ல.
அடிச்சவன் யாரு? எந்த மதத்தை எந்த மதத்தை பின்பற்றக்கூடியவன் இல்ல எந்த மத இல்ல எந்த மதத்தை பின்பற்றக்கூடியவன் அவன் எந்த கட்சியினுடைய பின்புலத்துல இருக்கிறான், அதைத்தானே பார்ப்பாங்க.
திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். வன்முறைக்கு வந்து மதமும் கிடையாது, கட்சியும் கிடையாது. வன்முறையாளர்கள் வந்து கட்சிகளை பயன்படுத்திக்குவாங்க, மதத்தை பயன்படுத்திக்குவாங்க. இது தீவிரவாதிகளுக்கும் பொருந்தும். எந்த மதமா இருந்தாலும் அவன் தீவிரவாதத்திற்கு அந்த மதத்தை இழுத்துக்குவான், கூட அந்த மதத்தின் வசனங்களை எடுத்துக்குவானே தவிர அந்த மதம் அதை போதிக்காது.
இல்ல அந்த ஐடியாலஜில இருக்கிறவங்க அந்த மதத்தை பின்பற்றவங்க அதை பண்றாங்கன்னா அப்ப அதை யார் ஊட்டி வளர்க்குறா, அதை யார் என்கரேஜ் பண்றா?
அந்த அடி ஏங்க, நானும் அதை தான் சொல்றேங்க. இப்போ bjp hindu யாரு? நான் கேட்கிற கேள்வி, bjp ஹிந்துவா நரேந்திர மோடியை ஏத்துக்குவீங்களா இல்லையா?
அப்ப பாஜக இருக்கிறவங்க எல்லாம் வந்து வன்முறையை தூண்டுற விதமா இருக்குன்னு rahul gandhi சொல்றது சரியா இல்ல இருக்கு.
நான் கேட்கறதுக்கு நீங்க பதில சொல்லு. bjp ஹிந்துவா நரேந்திர மோடி அவர்களை நீங்க ஏற்றுக்கொள்வீர்களா இல்லையா? நீங்க ஏத்துக்குவீங்கல்ல? அந்த கட்சியில் தானே தேர்ந்தெடுக்கப்பட்டார். bjp ஐடியாலஜி உள்ளவர் தானே திரு நரேந்திர மோடி அவர்கள். அவர் சொல்றாரு, இறைச்சிக்காக ஒரு இஸ்லாமியரை ஒரு சகோதரரை கொல்ல வேண்டும் என்று நீங்கள் துணிவதாக இருந்தால் என்னை கொலை செய்து விட்டு செல்லுங்கள். அதுக்கு என்ன அர்த்தம்னா, bjp ஐடியாலஜியே திரு நரேந்திர மோடி சொல்கிறார்.
இல்ல ராகுல் காந்தியோ
அதுக்கு எதிராக ஒருத்தன் செய்கிறான்னா அவன் bjp க்கு எதிரானவன், ஹிந்துத்துவாக்கு எதிரானவன். எப்பொழுது வன்முறையில் இறங்குகிறானோ அவன் உண்மையான பாரம்பரியம் மிக்க நம்முடைய பண்பாட்டின் கலாச்சாரத்தின் விரோதி.
ராகுல் காந்தியோ அல்லது வந்து india கூட்டணியில இருக்கக்கூடியவங்களோ பிரதமர் வந்து இதை ஊக்குவிச்சாரு, பிரதமர் இதை பண்ண சொன்னாரு அப்படின்னு சொல்லி சொல்லல. அந்த ஐடியாலஜில இருக்கிறவங்க, அந்த கட்சியில இருக்கிறவங்க இதை பண்றாங்க. இதுக்கு பாரதிய ஜனதா கட்சி என்ன சொல்லுது? அது மட்டும் இல்லாம ஏன் இந்த பாரதிய ஜனதா கட்சியில இருக்கிறவங்க இந்த மாதிரி வன்முறையை வந்து தூண்டுறாங்க அப்படிங்கிறதா rahul gandhiயினோட குற்றச்சாட்டு.
ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்றேன். சிறுபான்மை மக்கள், குறிப்பாக இஸ்லாமியர்கள், தங்கள் உயிரை விட அதிகமாக நேசிக்கக்கூடியது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பாரதிய ஜனதா கட்சியில் உள்ள ஒரு பேச்சாளர் அவங்க வந்து நபிகள் நாயகத்தை கொச்சைப்படுத்தி பேசுகிறாங்க. அது ஒரு கோப அலையில் பேசினாலும் பேசியது பேசியது தான். அது மிகப்பெரிய விமர்சனத்துக்குள்ளாகுது. இப்போ பாரதிய ஜனதா கட்சி நீங்கள் சொல்கிற மாதிரி, அதாவது bjp hindu அப்படி இருக்காங்க இல்லையா, அந்த bjp hindu உங்கள் பார்வையில் என்ன பண்ணியிருக்கணும்னா அவங்கள அப்ரிஷியேட் பண்ணியிருக்கணும். ஆ பரவாயில்ல, முஸ்லீம்களுடைய மதகுருவை நீங்கள் வந்து ரொம்ப இழிவாக பேசிட்டீங்க அப்படின்னு. அடுத்த நிமிஷமே அவர்களை கட்சியிலிருந்து நீக்கியதோடு இன்றைய தேதி வரை அவர்களுக்கு எந்த பொறுப்பும் இல்லாமல் அவர்கள் கட்சியை விட்டு விலகி இருக்கிறார்கள். இதுக்கு என்ன காரணம்? ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறார் எங்களுடைய தேசிய தலைவர் திரு நட்டா அவர்கள். பாரதிய ஜனதா கட்சியின் பார்வையில் அனைத்து மதத்தையும் நாங்கள் ஒரு நேர்கோட்டில் தான் பார்க்கிறோம். எல்லா மதத்தின் தலைவர்களையும் நாங்கள் மதிக்கிறோம். கட்சியினுடைய பெயருக்கு, கட்சியின் சித்தாந்தத்திற்கு குந்தகம் விளைவிக்கும் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது நாங்கள் நடவடிக்கை எடுப்போம்.
ஓகே, ரொம்ப சரியா சொல்லியிருக்காரு.
இதுதான் bjp ஹிந்துவுடைய ஸ்டாண்டு.
இல்ல அதான் அமித்ஷா சூப்பரா சொல்றாரு, மோடி சூப்பரா சொல்றாரு, அறிக்கையில வந்து சூப்பரா வந்து பாரதிய ஜனதா கட்சி வெளியிடுது, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்ல.
ஏங்க, bjp ஹிந்துன்னு மோடி அவர்களை சொன்னா ஏத்துக்க மாட்டீங்க, bjp hindu நட்டாஜின்னு சொன்னா ஏத்துக்க மாட்டீங்க.
இல்ல சார், மோடி நான் மோடி சொல்றதை ஏற்கிறேன் சார். மோடி நான் சொல்லவே இல்லை, மோ இல்ல மோடி சொல்லவே இல்லை அல்லது அமித்ஷா சொல்லவே இல்லை அப்படின்னு நான் சொல்லல.
அப்ப நீங்களா ஒருத்தரை சொல்லணுமா?
பாஜகவும் அறிக்கை கொடுக்குது, நாங்க சிறுபான்மைக்கு எதிரானவர் இல்லைன்னு சொல்லி. ஆனா நடப்பது ஒன்னாகவும் அறிக்கையில ஒன்னாகவும் இருக்கு.
திரும்பவும் அதான் சொல்றேன், வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ ஐயா ஸ்டாலின் பேசுவார்ல, அந்த மாதிரி நீங்க பேசாதீங்க.
சரி, ஓகே, சரி.
ரெக்கார்டு கொடுங்க. bjp ஹிந்துன்னா பாரதிய ஜனதா கட்சியினுடைய இன்ன நிர்வாகி இவரை தாக்கினான்னு சொல்லுங்க.
ம்.
அப்படி கிடையாதுங்க. ஏங்க hindu ஏங்க hindu சரிங்க, நான் இதே கேள்வியை நான் கேட்குறேங்க, இதே கேள்வியை நான் கேட்குறேங்க.
இல்ல நம்ம ஊடகங்கள்ல செய்தி பாக்குறோமா இல்லையா? தமிழ்நாட்டுல வந்து ஏன் சிறுபான்மையர்கள் வந்து பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க?
இப்போ bjp hindu இப்படி பண்றாங்கன்ற அந்த விஷயத்தை நீங்க இவ்வளவு ஆணித்தரமா எந்த ஆதாரமும் இல்லாம பேசுறீங்க இல்லையா?
இல்ல ஆதாரம் இல்லாமன்னா இந்த மாதிரி ஒரு செய்தியே வரலையா?
திரும்ப இல்ல, நான் கேட்கிற கேள்வி என்னன்னா, இதை பேசுற நீங்க,
இல்ல இந்தியால இந்தியாவுல இந்தியாவுல மாட்டிறைச்சி சாப்பிட்டதுக்கு அடித்து கொல்லப்பட்டார்களா இல்லையா?
ஏன்னா பாரதிய ஜனதா கட்சிக்கும் திரு திரு இல்ல சார், நான் அதாவது
அந்த பரிவார் குரூப் தானே, சங்க பரிவார் குரூப்னு சொல்லுவாங்கல்ல, அவங்கள தானே அதை பண்ணாங்க. இது பண்ணவே இல்லை அப்படின்னு எதுவும் நம்ம சொல்ல போறோமா?
பாருங்க, பாரதிய ஜனதா கட்சியினுடைய
நீங்க சொல்லக்கூடிய பிரதமர் மோடியே அதை கண்டிச்சிருக்கிறார் அப்படிங்கும் போது அப்ப இது இதை வந்து யார் பண்ணியிருக்கா அப்படிங்கறது கண் கூட தெரியுதுல்ல.
நீங்க பேசவே விட மாட்டேங்கிறீங்களே. அதாவது நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, மொத்தத்துல என்னை வந்து எப்படியாச்சும் கன்வின்ஸ் பண்ணி நீங்க ஒத்துக்குங்க, bjp hindu தான் வந்து கலவரம் பண்றாங்க, ஒத்துக்குங்க, bjp hindu தான் இஸ்லாமியர்களை படுகொலை செய்யறாங்க, நீங்க நடக்காததை தான் சொல்றீங்க.
இல்ல நான் நடக்காத சம்பவத்தை சொன்னா நான் நடக்காத சம்பவத்தை சொன்னா நீங்க வந்து ஓகே அப்படிங்களாம்.
நானு ஒரு எவிடன்ஸ் கேட்கிறேன், நீங்க bjp hindu செஞ்சாங்கன்றீங்களா?
நான் நடக்கிற சம்பவத்துல சொன்னேன்.
இல்லைங்க, bjp hindu தான் நரேந்திர மோடி அவர்கள், bjp hindu தான் திரு அமித்ஷா அவர்கள், bjp hindu தான் திரு நட்டாஜி அவர்கள். இவங்க சொன்னதை பாருங்க. அல்லது bjp கருத்து அறிக்கை ஆதாரம் வந்திருக்கு, அதை பாருங்கன்னா நீங்க அங்கிருந்து ஷிஃப்டா என்ன பண்றீங்கன்னா, இல்ல பரிவார அமைப்பு செஞ்சாங்களேன்றாங்க. bjp பேசுனா பரிவார அமைப்புன்னு பேசக்கூடாது, அது வேறு இது வேறு. சரி, பரிவார அமைப்புன்னு பேசுறதா அதுக்கு ஏதாவது ஒரு ரெக்கார்டு கொடுங்க, அப்ப பேசுவோம்னு அடுத்த கேள்வி கேட்டா அதுக்கு உங்கள்கிட்ட பதில் இல்லை. நான் கேட்பது bjp hindu என்று சொல்லிக்கொண்டு ஆதாரம் இல்லாமல் பேசுற நீங்க இஸ்லாமிய அமைப்பு ஒரு பயங்கரவாதத்தை செய்கிறது, ஒரு வன்முறையை நிகழ்த்துகிறார்கள், அதுல இந்துக்கள் படுகொலை செய்யப்படுகிறார்கள், கேரளாவா இருக்கட்டும், இங்கேயா இருக்கட்டும், தமிழ்நாட்டா இருக்கட்டும், இதுவரை எத்தனை இந்துக்கள் படுகொலை செஞ்சப்பட்டிருக்காங்க.
பிரதமர் மோடி இல்ல பிரதமர் மோடியே சொன்னதுக்கு அப்புறம் நான் என்ன சார் ஆதாரம் சொல்றது? இல்ல
அதெல்லாம் யார் செஞ்சா? ஒரு இஸ்லாமிய அமைப்பு தான் இந்த படுகொலையை நிகழ்த்துகிறார்கள். இது ரொம்ப தெளிவா தெரியுது. இப்போ நீங்க எப்படி பார்ப்பீங்க? நீங்க எப்படி பார்ப்பீங்க? இஸ்லாமிய அமைப்பு செய்கிறது என்று பேசுவீர்களா, இல்ல அதுல ஒருத்தர் செஞ்சுட்டான் அப்படி பேசுவீங்களா? இப்ப நான் உங்களுக்கு கேட்கிறேன், நீங்க bjp ஹிந்துன்னு சொல்றீங்க, ஆதாரம் இல்லாம பேசுறீங்க. நான் ஆதாரத்தோட சொல்றேன்.
சரி, நான் ஆதாரமா பேசுறேன்.
தமிழ்நாட்டில் இருக்கிற நான் சொல்றேங்க, எங்க எவிடன்ஸ் சொல்றேங்க, நீங்க சொல்றது ஆ திரும்பவும் சொல்றேங்க, நீங்களா என்ன ஆதாரம் சொல்லுங்க, என்ன ஆதாரம்?
அப்போ மோடிக்கு தெரியாம மோடி தெரியாம கண்டனம் கொடுத்துறாரா? இல்ல மோடி அப்ப தெரியாம பேசிட்டாரா? இல்ல நான் ஆதாரம் இல்லாம பேசுனேன்னு நீங்க சொல்றீங்கல்ல. இப்படி ஒரு சம்பவத்துக்கு இப்படி ஒரு சம்பவத்துக்கு மோடி மோடி என்ன சொன்னாரு நீங்க தான் சொன்னீங்க.
மோடி அவர்கள் மோ ஏங்க ஒரு படுகொலை நிகழ்த்தப்பட்டிருக்கு, ஒரு ஒரு படுகொலை நிகழ்த்தப்பட்டிருக்கு.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்க தான் சொன்னீங்க
அந்த நிகழ்த்தப்பட்டதை ஒரு bjp ஹிந்துவாக உங்க பார்வையில் அவர் என்ன பேசினாரு? அப்படி அதாவது பேசினார்னா பேசினார் மட்டும் இல்ல, சம்பந்தப்பட்டவரை கைது செய்யப்பட்டு இன்னைக்கு சிறையில் இருக்கிறார். அது அரசு எடுக்கிற நடவடிக்கை. ஒரு கட்சியின் நிர்வாகி என்பதை தாண்டி ஒரு நாட்டின் பிரதமராக அவர் என்ன பேசினாரு? அப்படி கொலை செய்ய வெறி பிடித்தவர்கள் இருந்தால் முதலில் என்னை கொலை செய்யுங்கன்னாரு. அதுக்கு என்ன அர்த்தம்? இதை நான் கடுமையா எதிர்க்கிறேன்னு வார்த்தையில் பேசுறதை விட என் உயிர் போவதை விட அவருடைய உயிர் போவது என்பதை நான் மிகப்பெரிய அளவுக்கு வேதனைப்படுகிறேன்.
அது தவறு அப்படிங்கறனாலதான் பிரதமர் மோடி அதை பத்தி பேசியிருக்காரு.
அதை தாங்க நாங்களும் சொல்றோம், அது தப்ப தப்புன்னு தான் சொல்றோம். நீங்க என்ன சொல்றீங்கன்னா அந்த தப்ப தப்புன்னு சொல்றோம்னு பார்த்த இல்ல இல்ல அப்ப நீ தான் ஒத்துக்கோ, நீ தான் அந்த தப்பு செஞ்சேன்னு, இது எவ்வளவு பெரிய ஒரு புரிதல் இல்லாத பேச்சு.
இல்ல நான் நான் கேட்கறது நான் கேட்கிற அந்த ஐடியாலஜியை பின்பற்றவங்க இதை செய்யறாங்க. அதுக்கு பிரதமர் modi வந்து கொல்றதா இருந்தா என்ன கொல்லுங்க அப்படின்னு சொல்லப்பட்டுச்சா?
திரும்பவும் அதான் சொல்றேன், நீ
அதுதானே இப்ப வந்து கடைசியா நீங்க சொல்றீங்க.
சொன்னதாக சொல்லப்பட்டுச்சா அப்படின்றதே ஒரு யூகம். முதல்ல நான் ரொம்ப தெளிவா சொல்றேன் பாருங்க. உங்கள் குற்றச்சாட்டு என்ன? bjp இந்துக்கள் அப்பாவி சிறுபான்மை மக்களை கொலை செய்கிறார்கள், வன்முறையை நிகழ்த்துகிறார்கள். நீங்க நான் தெளிவா சொல்லிட்டேன், சிறுபான்மை மக்களை பாதுகாப்பது பாரதிய ஜனதா கட்சி.
சரி, ஓகே, பாதுகாக்குது பாதுகாக்குது விட்டுருங்க.
பொய் வாக்குறுதி கொடுக்கல அவர்களுக்காக இவ்வளவு இல்ல bjp ஹிந்துன்னு இவ்வளவு துடிக்கிற நீங்க, நான் நான் கேட்கறது என்னன்னா, இந்த பக்கம் திருப்பி உங்களால பேச முடியுமா?
சிறுபான்மையர்களை நான் இல்ல நான் சொல்லிடுறேன், நீங்க சொன்ன பாயிண்ட் நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
எஸ்டிபிஐயில் இருக்கிற இஸ்லாமியர் அவர் போய் hindu மக்களை படுகொலை செய்யறாரு, ஒரு இங்க தமிழகத்துல உள்ள ஹிந்துவை படுகொலை செய்யறாரு, கேரளாவில் உள்ள ஹிந்துவை படுகொலை செய்யறாரு. அப்ப எஸ்டிபிஐயுடைய முஸ்லாமியர்கள் இருக்காங்கல்ல, அவர்கள் எல்லாம் தீவிரவாதிகள் அப்படின்னு இப்ப நான் சொல்றேன், ஏத்துக்குங்க.
தவறு யார் பண்ணாலும் சார், நான் இல்ல இல்ல நான் சொல்றேன் சார், தவறு யார் பண்ணாலும் தப்பு தான் சார்.
ஆதாரமே இல்லாததற்கு நீங்க பேசுறவங்க, நான் ஆதாரத்தோட சொல்றேன்.
அது நான் பண்ணாலும் தப்பு தான், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை.
தமிழகத்திலும் கேரளாவிலும் எஸ்டிபிஐ சார்ந்த இஸ்லாமியர்களால் இந்துக்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். அவர்களால் நானும் மிகப்பெரிய தாக்குதலுக்குள்ளாக்கப்பட்டேன். அப்ப எஸ்டிபிஐயில் இருக்கிற எல்லா இஸ்லாமியர்களும் தீவிரவாதிகள் அப்படின்னு நான் சொன்னா நீங்க ஏத்துக்குவீங்களா?
அப்ப பாஜக பண்றவங்க பண்ணியிருக்காங்க, நீங்க அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க.
நீங்க ஏத்துக்குவீங்களான்னு கேட்கறேன்னா ஏத்துக்கிறீங்களா?
இல்ல எஸ்டிபில இருக்கிறவங்க எஸ்டிபில இருக்கிறவங்க எஸ்டிபி இல்ல எஸ் தீவிரவாதி நான் சொல்லல.
தீவிரவாதிகள் எஸ்டிபிஐல இருக்கிற எல்லாம் தீவிரவாதிகள் ஏத்துக்கிறீங்களா? வேற பயங்கரவாதின்னு சொல்லுங்க.
இல்ல இல்ல உங்களை தாக் இல்ல இல்ல உங்களை தாக்குனாங்கன்னு நீங்க சொல்றீங்க, அது வந்து தவறு தான் நான் சொல்றேன்.
ஏங்க கொலை செய்யறவனை என்னன்னு சொல்லுவீங்க? சரி, என்ன கொலை செஞ்சிருக்கான்றங்க.
ஆனா இப்ப நீங்க சொன்ன மாதிரி இல்ல எஸ்டிபில
ஏங்க கொலை செஞ்சிருக்கிறான், அந்த கொலையை முன்னிட்டு இப்போ ரெண்டு மாசத்துக்கு முன்னால பதினஞ்சு பேர் வந்து வாழ்நாள் சிறை கைதியா மாறி இருக்கிறான்னா அப்ப அவனை என்னன்னு சொல்லுவீங்க?
இல்ல நான் உங்களுடைய டெப்தான டீட்டெயில் எனக்கு தெரியாது.
தீவிரவாதின்னு சொல்ல மாட்டீங்களா? உங்களுக்கு அப்போ இஸ்லாமியர் ஒருத்தர் பயங்கரவாத செயல் செய்தா பூசி மொழுகுவீங்க.
இல்ல உங்களை இல்ல இல்ல எஸ்டிபிஐ கட்சியில இருக்கிறவங்க சார், எஸ்டிபிஐ கட்சியில இருக்கிறவங்க இல்ல நான் இல்ல நான் கிளாரிட்டி கொடுத்துறேன்.
அதே வந்து ஒரு bjp அல்லாத யாரோ ஒருத்தன் இந்துத்துவான்னு சொல்லி கொலை செஞ்சுட்டான்னா அதை வந்து நீங்க வந்து bjp மேல பழி போடுவீங்களா?
இல்ல நீ இல்ல இல்ல நான் கிளாரிட்டி கொடுத்துறேன். எஸ்டிபி கட்சியில இருக்கிறவங்க உங்களை வந்து தாக்குனதா நீங்க சொன்னீங்க, அது தவறான விஷயம்.
ஏங்க கொலை செஞ்சிருக்கிறாங்க நிறைய அப்பாவி இந்துக்களை, ஏன் உங்களுக்கு தெரியாது?
அது எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது, எனக்கு அது தெரியாது சார்.
நீங்க ஒரு ஊடகவியலாளர் தானே.
எல்லாருக்கும் எல்லாமே தெரியாது சார்.
ரெண்டு மாசத்துக்கு முன்னால அப்போ bjp ஹிந்துவை குறை சொல்ல உங்களுக்கு தெரியும், ஒரு இஸ்லாமிய தீவிரவாதத்தை பேசுற எஸ்டிபிஐ பேச உங்களுக்கு வக்கு இல்லையான்னு கேட்கிறேன்.
தெரியப்படுத்துறீங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன், அவ்வளவுதான். இல்ல நான் என்ன கேட்கிறேன் நான் என்ன கேட்கிறேன் நான் என்ன கேட்கிறேன் பாஜக இருக்கிறவங்க தப்பு பண்ணா தப்பா இல்லையா? பாஜக இருக்கக்கூடியவங்க தப்பு பண்ணா தப்பா தப்பு இல்லையா?
அதை தாங்க நான் கேட்கிறேன். உங்க நோக்கம் எப்படி இருக்குன்னா, இஸ்லாமிய தீவிரவாதத்தை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு தெம்பு இல்லை, திராணி இல்லை.
ம் நான் தான் சொல்றேனே நான் தான் சொல்றேனே நான் தான் சொல்றேனே
ஆனா bjp சாராத யாரோ ஒருத்தர் செஞ்சா உடனடியாக அது bjp ஹிந்துன்னு நீங்க எதுக்கு
நாட்டினுடைய மக்கள் எல்லாரும் வந்து அச்சப்படுறாங்க சார், இது வந்து இந்துத்துவா நாடாவா மாறிடுமோ அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்கல்ல.
யார் அச்சப்படுறா? நீங்க படுறீங்களா?
ம் நாடாளுமன்றத்துல யார் பேசுறா?
உங்களுக்கு அச்சமா இருக்கா?
நானா பேசுறேன், rahul gandhi பேசுறாரு, india கூட்டணியில இருக்கிறவங்க பேசுறாங்க, எல்லாரும் பேசுறாங்கல்ல.
ஏங்க rahul gandhi பேசுறாருன்னா அவருடைய அரசியல் பேச்சுங்க. நான் கேட்பது என்னன்னா, உங்களுக்கு அந்த பயம் இருக்கா? இந்த தேசம் வந்து இந்துத்துவாவா மாறிடும் அப்படின்னு பயந்தீங்கன்னா உங்களுக்கு புரிதல் இல்லைன்னு அர்த்தம். ஏன்னா இந்த தேசம் ஆல்ரெடி இந்துத்துவா தேசம் தானுங்க. இந்த தேசம் என்னங்க? இஸ்லாமியர்கள் என்பது இந்த மண்ணில் ராமசாமியா கந்தசாமியா இருந்தவன் தான் அவன் ஒரு வழிபாட்டு முறை எடுத்துக்கிட்டான்.
இல்ல ரொம்ப கவனமா இல்ல
இந்த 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 மண்ணில பிறந்து வாழ்வியலை மேற்கொண்டவன் தான் ஒரு பீட்டர் அல்போன்ஸாக மாறி தன்னுடைய வழிபாட்டு முறையை மாத்திக்கிட்டானே தவிர அவன் யாரு, அவனுடைய முன்னோர்கள் யாரு, அவனுடைய கலாச்சாரம் என்ன, அவனுடைய பண்பாடு என்ன? ஹிந்துத்துவா என்ற பண்பாட்டின் கலாச்சாரத்தின் உச்சம் தாங்க இந்த பாரதம். அதுல வாழ்வியலில் வழிபாட்டு முறையை தேர்ந்தெடுத்து கொண்டோமே தவிர நாங்க அரபுகள் கிடையாதுல்ல, நாங்க வந்து பிரான்ஸ்ல இருந்து வரல, நாங்க வாட்டிக்கன்ல இருந்து வரல, எங்கள் வழிபாட்டு முறை அதுவாக இருக்கிறது, நாங்கள் இந்த பாரத தாயின் பிள்ளைகள். இப்படி சொல்ற எங்களை நீங்க என்ன பண்றீங்கன்னா, இல்ல இல்ல அது நீ வந்து அரபாவே மாறு, நீ வாட்டிக்கனாவே பண்ண, அது தேவையில்லை. என் மண்ணு, என் கலாச்சாரம், என் பண்பாடு, என் பாரதம் என்று பேசுவதுதான் எனக்கு பெருமை. நான் திரும்பவும் சொல்றேன் பாத்துங்க, bjp hindu என்று சொல்லி அவன் இந்த வன்முறையை செய்தான் சொல்ற எல்லாம் உங்களுடைய கட்டுக்கதைகள். எஸ்டிபிஐ சார்ந்த பல பேர் இன்றைக்கும் தேடப்படக்கூடிய குற்றவாளிகளா இருக்கிறாங்க. இந்த எஸ்டிபிஐ இஸ்லாமிய தீவிரவாதின்னு சொல்ல முடியுமா?
இல்ல மக்கள் பாக்குறாங்க புரிஞ்சுக்கிட்டோம், மக்கள் பாக்குறாங்க புரிஞ்சுக்கிட்டோம், அது உங்களுடைய குற்றச்சாட்டு.
முடியாதுல்ல. அதுக்கு பயப்படுறீங்க, அதுக்கு பாலிஸ் போடுறீங்க. அப்புறம் என்ன bjp hindu? அப்படி பார்க்காதீங்க, ரெண்டையும் நேர்மையா பாருங்க.
இல்ல இன்னைக்கு rahul gandhi பேசும்போது இன்னொரு விஷயத்த சொல்றாரு. அதாவது அவர் வந்து பாஜகவில் இருக்கக்கூடிய இந்துக்கள் வன்முறையை தூண்டுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பிரதமர் modi அதுக்கு என்ன ரிப்ளை கொடுக்குறாரு தெரியுமா? இந்துக்களை மீது தாக்குதல் நடத்துறார் rahul gandhi அப்படின்னு. அவர் சொன்னது பாஜகவில் இருக்கக்கூடிய இந்துக்கள். modi ஒரு படி மேல போய் இதை அரசியல் படுத்தணுங்கிறதுக்காக இந்துக்கள் மீது தாக்குதல் நடத்துறாரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இது எப்படி சரியா இருக்கும்?
அரசியல் இல்லைங்க. இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி,
இல்ல இப்ப பார்க்கக்கூடிய இந்துக்கள் என்ன நினைப்பாங்க? அப்போ இந்துக்கள் எல்லாத்தையும் rahul gandhi வந்து வன்முறை தூண்டுறாங்க, கலவரத்தை தூண்டுறாங்க அப்படின்னு rahul gandhi சொன்னதா தானே வந்து சொல்லுவாங்க. அப்போ பிரதமர் modi நாடாளுமன்றத்திலேயே எப்படி ஒரு நேரட்டிவ் பிக்ஸ் பண்றான்னு பாருங்க.
இது உங்களுடைய யூகம்.
இல்ல இல்ல இன்னைக்கு பிரதமர் modi பேசியிருக்கிறது அதை தான் நான் சொல்றேன்.
அதாங்க நான் சொல்றேன், பதில் சொல்ல விடுங்க.
என்னோட யூகம் இல்ல சார், இது எப்படி புரிஞ்சுப்பாங்கன்னு நான் கேட்கிறேன்.
திரு இல்ல நீங்க அது எப்படி எங்ககிட்ட கேளுங்க, நாங்க சொல்றோம். மக்கள் எப்படி புரிந்து கொள்வார்கள்னா, hindu மக்களுடைய உணர்வுகளுக்காக பாரதிய ஜனதா கட்சி அதிகபட்ச போராட்டங்களை கடந்த காலத்தில் நடத்தி இருக்கிறது. அது ஸ்ரீ ராம ஜென்ம பூமியாக இருக்கட்டும், காஷ்மீர்களை பண்டிட்டுகளை மீள்குடியேற்றி மீண்டும் அந்த மண்ணின் மக்களாக உருவாக்கக்கூடிய முயற்சியா இருக்கட்டும், அல்லது இந்த நாட்டின் சட்டங்கள் ஒரு மதத்தினருக்கு சார்பாக இல்லாமல் அனைத்து மதத்திற்கும் ஒரே சட்டம் இருக்க வேண்டும் என்ற யூனிஃபார்ம் சிவில் கோடு கொண்டு வரக்கூடிய அதுவாக இருக்கட்டும், அல்லது hindu மக்கள் பெரும்பான்மையாக பாகிஸ்தான் பங்களாதேஷில் குடியுரிமை இல்லாமல் இங்கே அனாதையாக இருக்கக்கூடியவர்களுக்கு குடியுரிமை தருவதற்காக கொண்டு வந்த சிஏஏ சட்டமாக இருக்கட்டும், இப்படி ஏராளமான விஷயங்கள் இந்துக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு அந்த மக்களின் நீண்டகால தேவைகளை நிவர்த்தி பண்ணிய அரசு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான இந்த அரசு.
modi அவர்கள் தான் தவறான கண்ணோட்டத்தை பதிவு பண்றாரு.
உங்க பார்வை அதுங்க, உங்க பார்வையை மாத்திக்கங்க, உங்க கண்ணாடியை மாத்துங்க, உங்க லென்ஸை மாத்துங்க.
இல்ல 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 வீடியோல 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 நாடாளுமன்றத்துல பேசின வீடியோ, நாடாளுமன்றத்துல rahul gandhi பேசினது bjp இந்துக்கள் தான் சொல்றாரு, வெறுமனே இந்துக்கள்னு சொல்லல.
திரும்பவும் சொல்றேன், பாரதிய ஜனதா கட்சி பாரதிய ஜனதா கட்சி எதற்காக ஆரம்பிக்கப்பட்டது? Bharatiya Janata கட்சி எதற்காக ஆரம்பிக்கப்பட்டது? நீங்க லைனை புரிஞ்சுக்குங்க, நீங்க லைனை புரிஞ்சுக்கங்க. பாரதிய ஜனதா கட்சி எதற்காக ஆரம்பிக்கப்பட்டது? பாரதிய ஜனதா கட்சியின் தாய் அமைப்பான ஜனசங்கம் எதற்காக ஆரம்பிக்கப்பட்டது? இன்றைக்கு இஸ்லாமியர்களை கிறிஸ்தவர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து போனாலும் கூட அன்றைக்கு ஜனசங்கம் ஆரம்பிக்கப்பட்டது இந்துக்களின் உரிமைகளுக்காகத்தான், வேற எந்த நோக்கமும் கிடையாது.
அதைத்தான் rahul gandhi சொல்றாரு.
அதுதான் ஏங்க, அது தப்பு இல்லைங்க. இந்துக்களின் உரிமைகளுக்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி பின்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல எல்லா கட்சியினரையும் எல்லா மதத்தினரையும் ஒன்று கூட்டி மிகப்பெரிய அளவிற்கு இன்றைக்கு மக்கள் ஆதரவோடு மூன்றாவது முறை ஆட்சி அமைத்திருக்கிறதுனா, மீண்டும் நீங்கள் போய் ஹிந்துக்கள், அதுவும் bjp ஹிந்துக்கள் முத்திரை குத்துவீங்கன்னா அப்போ அது bjp ஹிந்துன்னு பார்க்க மாட்டாங்க மக்கள். ஏன்னா இப்போ ராமஜென்ம பூமியை கட்டுவதில் போராடியதில் உயிர் பலியில நிறைய தியாகம் செய்ததில் bjp hindu தான் இறந்தான் அப்படின்னு நாங்கள் சொல்றோமா? இல்ல, ஹிந்துக்கள் இறந்தார்கள் சொல்றோம். நாங்க எந்த செயலை செய்தாலும் bjp ஹிந்துன்னு சொல்றது கிடையாது. அது இந்த நாட்டின் மக்களுக்காக தியாகத்தை, அர்ப்பணத்தை, பலிதானத்தை கொடுத்தோம் பொதுவா பேசுறோமே தவிர, நீங்க என்ன பண்றீங்கன்னா ஹிந்துவை ரெண்டா பிரிக்கிறீங்க. முதல்ல நீங்க எப்படி பிரிச்சீங்கன்னா hindu வேறு, ஹிந்துத்துவாவினர் வேறு அப்படின்னு பிரிச்சீங்க. அது எடுபடலை உங்களுக்கு. இப்ப என்ன பிரிக்கிறீங்கன்னா இது நார்மல் hindu, இது bjp ஹிந்துன்னு பிரிக்கிறீங்க. இது உங்களுடைய புதிய வழிமுறை. ஆனா ஏற்கனவே பழைய வழிமுறை ஃபெயிலா போயிருச்சு. இந்த புதிய வழிமுறையை மக்கள் எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. பாரத பிரதமர் தெளிவாக சொல்கிறார், நீங்கள் ஹிந்துக்களின் மீது தாக்குதல் தொடுக்கிறீர்கள், உங்கள் நோக்கமே வந்து hindu மதத்தை சிதைப்பது, சனாதன தர்மத்தை இங்கு சிதைக்கக்கூடிய வேலையை உதயநிதி பார்த்தால் அதை ஆதரவளிக்கிற திரு rahul gandhi, ஏன் உங்களுக்கு தைரியம் இருந்தா மீண்டும் போய் உத்தரப்பிரதேசத்துல உதயநிதி அதே கருத்தை மேடையில் அங்க போய் பேச சொல்லுங்க, பேச முடியுமா?
இல்ல அயோத்தியில நம்ம ரா இல்ல அயோத்தியில நம்ம ராமர் கோயில் திறந்தோம், ராம ஜென்ம பூமி ஓபன் பண்ணோம். கடைசியா மக்கள் நல்ல பாடத்தை கொடுத்துருக்காங்களாமே, rahul gandhi சொல்றாரு, மக்களும் பாடத்தை கொடுத்துட்டாங்களே பாஜகவுக்கு.
அரசியல் ரீதியாக நீங்கள் இதை பேசினால் ராமஜென்ம பூமி என்பது அது பாரதிய ஜனதா கட்சியின் கனவு கிடையாது, அது பெரும்பான்மை ஹிந்துக்களின் கனவு. அங்கு ஸ்ரீராமருடைய ஆலயம் நிர்மாணிக்கப்பட வேண்டும் என்பது அதை பாரதிய ஜனதா கட்சி ஒரு அரசியல் கருப்பொருளாக உத்வேகமாக எடுத்து மக்களிடத்தில் அந்த சிந்தனையை கொண்டு போய் நீண்டகால போராட்டத்திற்கு பிறகு நீதிமன்றத்தின் மூலம் அந்த தீர்ப்பையும் வாங்கி பிறகு அதை பாரதிய ஜனதா கட்சி கட்டல, அதுக்குன்னு ஒரு தனி ட்ரஸ்ட் இருந்து அவர்கள் கட்டினார்கள். மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை அழைத்து நீங்கள் தான் இதை முன்னிலைப்படுத்த வேண்டும், பிராண பிரதிஷ்டை பண்ணணும்னு கேட்டுக்கொண்டதின் அடிப்படையில் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் செய்கிறார். இது அரசியல் அல்ல, இது ஆன்மீகம். அரசியல் என்பது வெற்றி தோல்வி மாறி மாறி தான் வரும்.
இல்ல நம்ம அதை விட்டுருவோம்.
சரியா? நீங்க என்ன பாக்குறீங்கன்னா ராமர் கோவில் கட்டிட்டாங்க, அயோத்தியில ஏன் தோத்தாங்க
இல்ல இந்த இது சொன்னீங்கல்ல பிரதமர் மோடி, இல்ல பிரதமர் மோடி தான், இல்ல பிரதமர் மோடி வந்து பிராண பிரதிஷ்டை சொன்னாரு, மக்கள்லாம் யாருமே இல்லை, அதானி அம்பானியும் கூப்பிடுறீங்க, சில செலிபிரிட்டிஸை கூப்பிடுறீங்க, அவங்களெல்லாம் வச்சே கோயிலை திறந்துட்டீங்க.
அப்படின்றது உங்க பார்வை குறைபாடுங்க. அன்றைக்கு நிகழ்ச்சியில மட்டும் ஐம்பதாயிரம் பேர்களுக்கு மேல கலந்துக்கிட்டாங்க. ஐம்பதாயிரம் பேர்களுக்கு மேல. அதானி அம்பானியை குளோனிங் பண்ணி ஐம்பதாயிரம் பேர் வச்சிருந்தாங்களா?
அவங்களாம் எங்கேயோ ஒரு பல கிலோமீட்டர் தூரத்துலேருந்து பார்த்தாங்க.
இல்ல, அது நீங்க டிவி பார்க்கல.
அதானி அம்பானி எங்க எங்க இருந்தாங்க எங்க இருந்தாங்க நம்ம பார்த்தோம்ல.
அப்போ நீங்க மறுபடியும் என்ன பார்க்கணும்னா தொலைக்காட்சியை பாருங்க, நேரடி ஒளிபரப்பை பாருங்க, ஐம்பதாயிரம் பேர் எப்படி திரண்டு இருந்தார்கள் அப்படின்னு உங்களுக்கு தெரியும்.
இல்ல உண்மையானுமே அது ராம ஜென்ம பூமிங்கிறது அங்க இருக்கக்கூடிய மக்களுக்காக கட்டப்பட்டதா, இல்ல அதானி அம்பானி வந்து ஃபர்ஸ்ட் நாள் வந்துட்டு எல்லாம் சாமி கும்பிட்டு போட்டோம் அப்படிங்கறக்காக ஓபன் பண்ணப்பட்டதா?
அதாவது அதானி அம்பானி என்பவர்கள் என்னமோ ஒரு தேச துரோகி மாதிரியும், அப்போ அப்போ நீங்க என்ன பாக்குறீங்க?
நான் அப்படி சொல்லல, நான் அப்படி சொல்லல.
அவர்களும் அந்த மக்களில் ஒருவராக இருக்கின்றது என்ன தப்பு உங்களுக்கு?
இல்ல அங்க இருக்கக்கூடிய மக்கள், அங்க இருக்கக்கூடிய காலகாலமா இருக்கக்கூடிய, இல்ல அங்க இருக்கக்கூடிய காலகாலமா இருக்கக்கூடிய மக்கள் அங்க ராம ஜென்ம பூமி வரணும் அப்படின்னு கேட்பாங்களா?
நான் என்ன கேட்கறேங்க, ஐம்பதாயிரம் பேர்ல ஒரு ஆளா அதானியும் அம்பானியும் இருக்கக்கூடாதா?
மும்பையில இருந்து ஒருத்தரும் தமிழ்நாட்டுல இருந்து சில பேரும் வந்துட்டு அங்க சாமி கும்பிட்டு போயிடுவாங்களாம்.
வரட்டுமேங்க, இருக்கட்டுமேங்க. ஐம்பதாயிரம் பேர்ல ஐம்பதாயிரம் பேர்ல ஒரு ரஜினிகாந்த் இருந்துட்டு போட்டோம், ஐம்பதாயிரம் பேர்ல ஒரு அதானி இருக்கட்டும், ஐம்பதாயிரம் பேர்ல ஒரு அம்பானி இருக்கட்டும், என்ன தப்பு வந்துருச்சு?
இன்னும் நிறைய பேர் பார்க்க முடியல சார். இல்ல அங்க இருக்கக்கூடிய சாமானிய மக்களை முதல் வரிசையில உட்கார வச்சு பிரதமர் மோடி வணங்கட்டும் சார்.
திருப்தியையும் எங்களால் ஏற்படுத்தி விட முடியாது. நாங்கள் மக்களுக்காக செய்கிறோம். ஆன்மீகத்தின் அடிப்படையில் அது மகத்தான வெற்றி. அரசியல் ரீதியாகவும் நாங்கள் வெற்றி பெற்று மூன்றாவது முறை ஆட்சி செஞ்சிருக்கிறோம்.
தோல்வி. அரசியல் படியாக பார்க்கும்போது தோல்வி.
மத்திய பிரதேசத்துல மத்திய பிரதேசத்துல மிகப்பெரிய வெற்றி, ராஜஸ்தானில் வெற்றி, சத்தீஸ்கரில் வெற்றி, ஹிமாச்சலில் வெற்றி. இதெல்லாம் congress கோலூன்றிய இடம், ஜீரோ அப்படின்ற இடத்துல அவங்களை கொண்டு போய் நிப்பாட்டி இருக்குமா இல்லையா? இரண்டே இரண்டு இடங்கள் தான், உத்தரப்பிரதேசமும் மகாராஷ்டிராவும் மட்டும்தான் இந்த மாதிரி தேர்தலில் ஒரு சற்று பின்னடைவை சந்தித்திருக்கிறோம். அதில் மாற்று கருத்து இல்லை. அதுக்கான விஷயங்களை நாங்கள் வந்து ஆய்வு செய்து அடுத்து வரக்கூடிய சட்டமன்றத்தில் எங்களை நாங்கள் நிரூபிப்போம். இது அரசியல் ரீதியானது. நீங்க இதை கொண்டு போய் ஆன்மீகத்தோடு ஒப்பிடுறீங்க. ஆன்மீகம் என்பது ஸ்ரீராம ஜென்ம கோவில் அந்த நிர்மாணிக்கப்பட வேண்டும் என்பது இந்தியாவில் உள்ள நூறு கோடி இந்துக்களின் உணர்வு. அந்த உணர்வை நாங்கள் நிறைவேற்றி இருக்கிறோம்.
இது இப்போ அக்னிவீர் திட்டம் வந்து யூஸ் அண்ட் த்ரோ திட்டம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதே மாதிரி ஆறு மாதம் ட்ரைனிங் கொடுக்குறீங்க. ஆறு மாதம் ட்ரைனிங் முடிஞ்சு அவங்க வந்து நேரடியாக களத்துக்கு போகிறாங்க. அஞ்சு வருஷம் வந்து வீரர்களாக இருப்பாங்க. திடீர்னு சைனாக்காரன் ஏதாவது பண்ணிட்டா என்ன பண்ணுவீங்க? ஆறு மாதம் தான் ட்ரைனிங் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் அவர் கேட்குறாரு.
சிறுபிள்ளைத்தனமாக திரு rahul gandhi அவர்களுடைய அந்த பேச்சும் எதிர்கட்சியினுடைய பேச்சும் இருக்கிறத தான் நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா ஒரு செயல் திட்டத்தை கொடுத்து அவர்களை நாங்கள் வந்து ப்ரொமோட் பண்ணுறோம்னா தகுதி படைத்தவர்களைத்தான் எப்பொழுதுமே நீங்கள் பார்டரில் நிற்க வைக்க முடியும். அக்னிவீர் உள்ள இந்த சிப்பாய்கள் எந்த மாதிரினா மிக முக்கியமான தளவாடங்கள் யார் முன்னிருக்கிறார்களோ அவர்களுக்கான பின்பலமாக தயார் செய்து கொண்டிருக்கிறோம். இது நாட்டில் உள்ள எல்லோரும் இதில் பங்கெடுக்க வேண்டும் என்பதுதான் மிக முக்கிய நோக்கம். நீங்கள் பொதுவாக பார்த்துக்கிட்டீங்கன்னா இஸ்ரேலாக இருக்கட்டும், எகிப்தா இருக்கட்டும், இப்படி குறிப்பிட்ட சில நாடுகள் எல்லாமே அவர்களுடைய நாட்டின் அத்தனை பேர்களுக்கும் இராணுவ பயிற்சி ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு வருஷத்துக்கு கொடுப்பாங்க. ஏன்னா எப்பொழுது வேண்டுமானாலும் நாடு இக்கட்டான நிலையை சந்தித்தால் இராணுவத்தினர் மட்டுமே அந்த நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஒவ்வொரு குடிமகனும் செய்யணும். அந்த அடிப்படையில் இது தொலைநோக்கு பார்வையில எல்லா குடிமகனும் தன் நாட்டை பாதுகாப்பதற்கான ஆயுதம் தாங்குவதற்கான தயாரிப்புகள் இருக்கணும். அதற்கு முறையான செலக்ட் பண்ணி அக்னிவீர் திட்டத்தின் மூலமாக அவர்கள் ஏதோ சும்மா வாங்கினா வரமாட்டாங்க. அதற்கான ஒரு தேவையான நிதி உதவி, அதற்கான அவர்களுக்கு பயிற்சி, அதற்காக அவர்கள் பின்னால் இங்கே வந்தால் வேலை வாய்ப்பு இருக்கிறது என்ற நம்பிக்கை, இதெல்லாம் கொடுப்பதற்கு அது ஒரு அற்புதமான திட்டம். இது வந்து இராணுவ வீரர்களை கொச்சைப்படுத்துவதற்காகவோ அவர்களுடைய செயல் திட்டத்தை முடக்குவதற்கானதோ கிடையாது. ஆனால் இதை திட்டமிட்டு இவர்கள் இப்படி ஒரு பிரச்சாரத்தை ஏற்படுத்தி மீண்டும் ஏதாவது modi அவர்களுக்கு எதிராக செய்ய முடியுமா அப்படின்னு முயற்சி செய்கிறாங்க. அது நடக்காது.
அதான் அது பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லி இது ஒரு பெரிய டிஸ்கஷன். அதே மாதிரி நீட் வந்து முழுக்க முழுக்க ஒரு கமர்ஷியலான ஒரு எக்ஸாமு, ப்ரொஃபஷனல் எக்ஸாமே கிடையாது அப்படிங்கிறத rahul gandhi சொல்லியிருக்காரு. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நாடு முழுவதும் அந்த நீட் தொடர்பான முறைகேடுகள் சம்பந்தமாக அதிக பேசுபொருள் மாறி இருந்து இப்போ நாடாளுமன்றத்திலேயே அது தொடர்பாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ தமிழ்நாட்டில் ஆல்ரெடி நீட்டு வேணாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ மற்ற மாநிலங்களிலும் இது குறித்து வந்து ஒரு விவாத பொருள் மாதிரி இனிமேல் வந்து நீட்டுங்கிறதே இல்லாமல் பண்ணணும் அப்படிங்கிறது எதிர்கட்சிகளுடைய குரலாக இருக்கு.
பார்லிமெண்ட்ல இன்றைக்கு திரு rahul gandhi என்ன பேசினாரோ இதெல்லாம் கடந்த காலத்தில் திமுக பேசி முடித்த பழைய சோறு.
அவர் புதுசாக எதையுமே பேசலை. நீங்கள் பார்த்தீங்கன்னா கடந்த காலத்தில் திமுக வேண்டாம் என்பதற்கு நீட்டுக்கு எதிராக என்னெல்லாம் சொன்னாங்களோ அதையே தான் திரும்பி அரைத்த மாவே இன்றைக்கு rahul gandhi அவர்கள் அரைத்திருக்கிறாரே தவிர புதுசாக ஒரு டைலாக்லாம் பேசலை. ஆனால் அடிப்படையில் ஒன்று புரிந்து கொள்ளணும், நீட் தேர்வு தேவை என்றும் அதில் இருக்கக்கூடிய குறைகளை நீக்க வேண்டும் என்றுதான் காங்கிரசினுடைய நிலைப்பாடு. அதைத்தான் கடந்த காலத்தில் பேசியிருக்கிறார்கள் இன்றைய பேச்சுக்கு முன்னால் வரைக்கும், இன்றைய பேச்சின் முன்னால் வரைக்கும். ஏன் இப்போ நீட்டுக்கு எதிராக இவ்வளவு குதிக்கிறார்கள்னா, ஏதாவது ஒன்று வந்து ஆளும் அரசுக்கு எதிராக ஒரு மைனஸ் கண்டுபிடிச்சிட முடியாதா அப்படின்னு பார்த்தவர்களுக்கு இந்த ஒரு குளறுபடியை வந்து பயன்படுத்திக் கொள்ள பார்க்கிறார்கள். அப்படி பார்த்தா தமிழகத்திலும் கூட பல தேர்வுகளில் பல்வேறு முறைகேடுகள் நடந்திருக்கு. குரூப் ஒன் எக்ஸாம் உள்ளிட்ட தேர்தல். அப்போ அதில் என்ன பண்ணிட்டாங்க, குரூப் ஒன்னே வேண்டாம்னு சொன்னாங்களா? கிடையாது. அதில் என்ன குளறுபடி நடந்திருக்கிறதோ அதை சரி செய்யணும். யார் செய்திருக்கிறார்களோ அவர்களை கைது செய்து நடவடிக்கை எடுக்கணும். இனிமேல் இப்படி நடக்கக்கூடாது என்றால் இப்படி செய்யக்கூடியவர் மீது கடுமையான தண்டனையை விதிக்கணும். இதுதான் எல்லா அரசும் செய்கிறது. அதை பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான மத்திய அரசு செய்து கொண்டிருக்கிறது. சிபிஐ விசாரணை போட்டாச்சு, பல நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதே மாதிரி அந்த மாணவர்களை நூற்றி இருபது பேர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். முறையாக விசாரணை சென்று கொண்டிருக்கிறது. அதனுடைய வேர் வரைக்கும் யார் இருந்தாலும் அதை வேறு இருக்காமல் BJP விடாது, மத்திய அரசு விடாது. நாங்கள் அதை சரியாக செய்வோம். அதனால் rahul gandhi அவர்கள் இன்னைக்கு பார்லிமெண்ட்ல நீட்டுக்கு எதிராக பேசுனது அது புதுசு கிடையாது, அது ஒரு பழைய சோறு.
ஓகே, நிறைய விஷயங்கள் குறித்து பேசியிருக்கோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி, வாழ்த்துக்கள்.
பனி விழும் மலர்வனம் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு மணிக்கு உங்கள் விஜயில்.